ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஏற்கனவே பேசினது தான் ஹாட் ஸ்டார் ப்ரொமோவில் வந்து வந்திருக்கு. ஸோ வாட்டர்மெலன் அவர்கள் பார்வதியை பற்றி பேசினது ப்ளஸ் திவ்யாவுடைய பிஆரை பற்றி பேசினது எல்லாமே வந்திருக்கு. ஸோ அதை பற்றி இன்னொரு தடவை நம்ம பார்ப்போம், ஏன்னா பெட்டர் கிளாரிட்டி அதில் வந்து இருக்கும் அப்படின்றதுனால பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கனிக்கிட்ட நம்ம வாட்டர்மெலன் வந்து செதஸ்டார் அப்படிங்கிறத ஏன் பேசல நீங்கள் அதை பார்வதி கிட்ட அப்படின்ற மாதிரி அது ஒரு சம்பவம் நடந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்ஜே அரோராவுடைய நடிப்பு பார்த்து இந்த ப்ரொமோலே பார்த்தீங்களா இல்லையா, காணா ப்ரோமோ செகண்ட் ப்ரோமோவில் நீ என்ன நடிப்பு நடிக்கிற அப்படின்ற மாதிரி நேற்று அவன் ஒருத்தன் தான் ஜட்ஜ் பண்ணான். இவ அரோரா வந்து உனக்கு தான் நான் ஸ்கெட்ச் போட்டா சபரிக்கு, ஆனால் மாட்டிக்கிட்டது கானா வினோத் அப்படின்னு சொல்லிட்டு மேனிபுலேட் பண்ணிட்டான்னு சொன்னா தெரியுமா? அது அப்படியே நடந்துச்சு பார்த்தீங்களா நேற்று. இன்னைக்கு அது வந்து லுக்கில் பார்த்தா நம்ம எஃப்ஜே அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம கண்டிப்பாக வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வழக்கம் போல் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ப்ரொமோவில் பாருங்கள், அடிச்சு நொறுக்குறார் திவாகர்.
பார்த்து பார்த்து நீ என்னைய கலாய்க்கிற, நானும் உன்னைய கலாய்ச்சேன்.
நான் உன்னை கலாய்க்கிறேன், நீ என்ன கலாய்க்கிற திவ்யா கிட்ட.
சும்மா கூட பண்ணி இப்படி காட்டு எனக்கு
நீ காட்டுற இப்படி காட்ட காட்டுற திவ்யா, நானும் ஆட்ட காட்டுறேன்.
திவ்யா கிட்ட போற மாதிரி தான் நியாயம்.
ஒன்றுமே கிடையாது திவ்யா கிட்ட, நியாயம் கியாயம் எதுவுமே கிடையாது அப்படின்ட்டு
நீ பண்ற இந்த பொண்ணு யாரையும் பேச விட மாட்டேங்குது.
யாரையும் பேச விட மாட்டேங்குது இந்த பொண்ணு.
சொன்ன எல்லாரும் திவ்யா
எல்லாரும் வந்து ஒன்றுமே கிடையாது, அவளுக்கு எதிராக இருக்காங்க திருப்புறா. ஆனால் அவ தான் வந்து எல்லாத்தையும் பிடிச்சி சண்டை போடுறா.
தலைவர் ஒரே ஒரு மைனஸ்
சபரி வந்து அந்த குரூப்பிசம் உள்ளதான் மைனஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ப்ரொமோவை போடுறாங்கன்னா அப்போ இது எந்த அளவுக்கு அனலைஸ் பண்ணியிருக்காருன்னு பாருங்க. திவாகர்
பண்ணலாம் வீக் ஆயிடுச்சு.
கரெக்டாக சொல்லிட்டாரு பாருங்க, சபரிக்கு மைனஸ் வந்து குரூப்பிசம் தான்.
விளையாட்டுக்கு ஏதாவது பேசிட்டு கூட அது பெருசா
சபரி ஏதாவது விளையாட்டுக்கு பேசியிருந்தா கூட அதை வச்சு இது பண்ணி அவன் வந்து கெட்ட பேர் வாங்கிக்கிட்டான். அதே மாதிரி பார்வதியை அடித்ததை வந்து ஒத்துக்கிட்டான் பாரு அடிச்சான்ட்டு, அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அவனுக்கு நெகட்டிவ் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கரெக்டாக சொன்னார். நான் அதனால தான் வாரிசு ஃபேன்ஸ் வந்து ஓட்டு போட மாட்டாங்க சபரிக்கு. புரியுதா உங்களுக்கு?
அப்ப பண்றது நான் டைட்டில் மாதிரி ஏன்
டைட்டில் இருக்கான அந்த குவாலிட்டி இல்லைன்ட்டார்.
டைட்டில் சத்தியமா குவாலிட்டி.
முடிஞ்சு, அவ்வளோதான். திவ்யா முடிச்சு விட்டாங்க. புரியுதா? இதுதான் நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம். சரி, இது முடிஞ்ச உடனே நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் இதில் இந்த கிளாரிட்டி பெட்டராக இருக்கு பாருங்க. இன்னமும் சபரியா திவ்யாவா, அதில் திவ்யா பெஸ்ட் இல்லை சபரி தான் பெஸ்ட்டுங்கிறத அழகாக சொல்லிட்டாங்க இந்த ப்ரொமோவில். அதை பற்றி தான் ஓட்டிங் வந்து நடந்துட்டு இருக்கு. ஓட்டிங்கில் சபரி தான் நம்பர் 1ல இருக்கார் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சரி, ரைட், இப்போ அடுத்து நம்ம மேட்ருக்கு வருவோம். வாட்டர்மெலன் வந்து கனிக்கிட்ட சமையல் கட்டுக்கு போகிறதுக்கே பயப்படுறாங்க கனி. ஏன் போகிறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்கள் தான் பிரம்மாஸ்திரம் பிரம்மாஸ்திரம்னு வந்து சொல்லி விட்டீங்க, நான் வெளியே போனாலே நீங்கள் எதுக்கு சமையல் கட்டில் இருந்தா சொல்கிறாங்க. சொன்னேன்லக்கா, நான் பாரதி கிட்ட அப்பயே சொன்னேன்க்கா, நான் பாரதிக்கு தான் thank you சொன்னேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சமையல் நல்லா பண்ணுறீங்க, அதுக்கு சாரி கேட்டேன், பட் அது வெளியே வந்து அப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் நீங்கள் சொல்லிட்டு சொல்லிட்டு ஒன்று சொல்கிறீங்க பாருங்க, அப்படிதான் அப்படின்ற மாதிரி வந்து இருக்கும்போது நீங்கள் அப்போ இருந்தபோது ஏன் பாரதி கிட்ட அதை பேசலை அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பாயிண்ட் வந்து பேசினார். அதாவது அப்போ இருக்கும்போதே நான் பாரதி கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி வந்து சொன்னாங்க பிரம்மாஸ்திரமாக பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறப்ப, அப்போ பேசுன நீங்கள் இப்போ ஏன் அதை பேச மாட்டீங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கனிக்கிட்ட கேட்குறாரு திவாகர் அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாம் உண்மைதானே. அப்பயும் வந்து திவாகரும் பார்வதி தான் போட்டு நம்ம கனியை வந்து ஒன்றுமில்லாமல் போட்டு உடைச்சாங்க. கரெக்டாக சமையல்காரி, பிரம்மாஸ்திரம், இந்த வீட்டிலேயே வந்து சமையல் கட்டிலுக்குள்ளேயே இருக்கா அப்படின்ற மாதிரி. சரியா? அது அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு மைனஸ் ஆச்சு. ஓகே, ஸோ அப்போ ஏன் பேசலை அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாது. இப்பயும் பேசியிருக்காங்க உங்களை பற்றி எல்லாருமே. பார்வதி, கமருதீன், அப்புறம் வந்து இவன் வாட்டர்மெலன் மட்டும் பேசலை. எல்லாருமே வெளியே அதான் சொல்லிட்டு இருக்காங்க, என்னம்மா வீட்டுக்கு சமைக்க வந்து அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு புரியுதா? அதுதான் இங்கே வந்து கண்டென்ட்டே. அது மட்டும் இல்லாமல் எஃப்ஜே கிட்ட பேசும்போது நீ பேசுனியா இல்லை அப்படின்னா பேசல அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி பேசிட்டாங்க. பார்த்தீங்களா? யார்கிட்ட? வேற யார்கிட்ட? பார்வதி கிட்ட தான். ஏன் பேரே சொல்ல மாட்டீங்களா நீங்கள்? ஐயோ ஐயோ, ரெட் கார்டு பேசக்கூடாதுல்ல, நல்லா பண்ணுறீங்களா நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா? அதுக்கடுத்து வாட்டர்மெலன் துஷார் இருந்து பேசும்போது நீ எப்படியா பெரிய ஆர்மி வந்தாலும் அடிச்சு நொறுக்கிற எல்லாத்தையுமே அப்படின்ற மாதிரி துஷார் வந்து வாட்டர்மெலன் சொன்னா பார்த்தீங்களா? ஒரு படையே வந்தால் கூட நீ எதிர்த்து நிற்ப அப்படின்ட்டு. அது உண்மைதான். பட் அந்த ஆளுக்கு நேரம் சரியில்லை, வார்த்தை, பார்வதிக்கு கோவம், இதனால ரெண்டு பேரும் லாஸ் ஆயிடுச்சு. கமருதுக்கு அதே தான். நம்ம அதை காணாமத்துக்கு ஒரு படபடப்பு, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று பிக் பாஸ் சொன்னதுனால எடுத்துட்டாரு அப்படிங்கிறது. எஃப்ஜே பார்த்தீங்களா? பார்த்தா பாருங்க, அரோராவை வந்து நடித்தோடனே ஏய் சபரி நீ மேனிபுலேட் பண்ணும் போத காணாமத்து மாட்டினாரு, இப்போ வந்து அழுவுறியா அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸோட மைண்ட் வாய்ஸை எஃப்ஜே கரெக்டாக பண்ணி காமிச்சு பார்த்தீங்களா ப்ரொமோ 2ல. உங்களுடைய கருத்து.